திருவள்ளூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொடியை அசைத்து துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவு நாளை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் பி சீனிவாசன் பெருமாள் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இப்பேரணியில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பான வேகத்தில் செல்ல வேண்டும், மது அருந்துவிட்டு வாகனத்தை ஓட்ட வேண்டாம், வேகத்தை விட பாதுகாப்பே மிகவும் முக்கியம் எனவும், திரும்பும் முன் சிக்னல் செய்ய வேண்டும் என்றும், இரவில் எதிரில் வரும் வாகனம் வரும்போது விளக்கினை வெளிச்சத்தை குறைக்க வேண்டும் என்றும், ஆளில்லாத லெவல் கிராஸில் வாகனம் நின்று பார்த்து செல்ல வேண்டும், பின்புறம் சிவப்பு விளக்கு அவசியம், சாலை சந்திப்புகளில் வேகத்தை குறைக்க வேண்டும், சாலை சந்திப்பில் வலதுபுறத்திலிருந்து போதிய இடைவெளியில் செல்ல வேண்டும், முன் செல்லும் வாகனத்திலிருந்து போதிய இடைவெளியில் செல்ல வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது என்றும் பதாகைகளை ஏந்தி கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து காமராஜர் சிலை வரை, மீண்டும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை வந்தடைந்தன. தொடர்ந்து வட்டார போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து போக்குவரத்து சின்னங்கள், கற்போருக்கான வழிகாட்டி கையேடு, துண்டு பிரசுரங்கள், கீ செயின் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், வட்டார போக்குவரத்து அலுவலர் திரு ரவிக்குமார், பூந்தமல்லி சிவநாதம், செங்குன்றம் மோட்டார் வாகன ஆய்வாளர் திரு குணசேகரன், திருமதி காவேரி, திரு கருப்பையா, திரு ராஜசேகரன், திருமதி ராஜ ராஜேஸ்வரி மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.